மிகச் சிறப்பாக நான்கு நூல்களையும் ஒரே இடத்தில் ரொம்ப சிறப்பாக நம்ம அர வெளியீடு செய்திருக்கின்றோம். இந்த வெளியீட்டு விழாவை பார்ப்பதே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. தமிழ்நாட்டினுடைய அடையாளம்னு சொன்னாலே அது கல்வி அறிவுதான், நூல்களினுடைய வாசிப்பு தான். அப்படி ஒரு நிகழ்வை இந்த மேடையிலே நாம் அரங்கேற்றி இருக்கின்றோம். இப்பொழுது அந்த புதிதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றிய ஒரு அறிமுகம், அவங்களுக்கு எப்படி பேர் வச்சாங்க, அந்த குழந்தைங்க எப்படி வளருது, அது எப்படி பேசும், இதையெல்லாம் அறிமுகம் செய்து வைப்பதற்காக நம்மிடையே மிகச்சிறந்த நிபுணர்களும் அறிஞர்களும் பேச்சாளர்களும் வருகை புரிந்திருக்கின்றார்கள். முதல் நிகழ்வாக சேஞ்ச் அலி என்கின்ற அந்த நூலை பற்றிய மிகப்பெரிய ஒரு ஆய்வு முறையில அறிமுகத்தை நிகழ்த்தி தருமாறு ஐயா சோம வள்ளியப்பன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பொருளாதாரம், மனித வளம் அப்படின்னு சொல்லி பல்வேறு துறைகள்ல தன்னுடைய இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கின்றார். சாதாரணமா குழந்தைங்களுக்கு இட்லி அப்படின்னா பிடிக்காது. ஆனா இவர் தான் சொல்றாரு, இட்லியாக மாறிடுங்கள், இட்லியாக இருங்க. ஏன்னா குழியில ஊத்துனா கூட பொங்கி மேல வருது இல்லையா? அப்படி ஒரு மிகச்சிறந்த மோட்டிவேஷன் சொல்லக்கூடிய ஊக்கப்படுத்தக்கூடிய உரைக்கு சொந்தக்காரர். பல்வேறு இடங்களில் பயிலரங்கங்கள், கருத்தரங்கங்கள்னு நடத்தி, அதாவது பொருளாதாரம்னா என்ன, எப்படி வந்து கணக்கு போடணும் அப்படின்றத ரொம்ப சிறப்பாக சொல்லிக் கொடுக்கக்கூடியவர். அவர்தான் இந்த நூலை பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்கும் என்பதனால் சோம வள்ளியப்பன் ஐயா அவர்களை அன்போடு உரையாற்றுமாறு அழைக்கின்றோம்.
சிராங்கூன் டைம்ஸ் மற்றும் யாவரும் பதிப்பகம் நான்கு நூல்கள் வெளியிடுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களே, தமிழகத்தினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர் திரு ஜெயரஞ்சன் ஐயா அவர்களே, திரு வெங்கடாஜலபதி அவர்களே, திரு சுனில் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஷாநவாஸ், சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மஞ்சுளா மேடம் மற்றும் வந்திருக்கின்ற ஏனைய எழுத்தாளர்கள் மற்றும் இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் திரு முஸ்தபா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த புத்தகத்தை நான் திறனாய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஏற்கனவே பேராசிரியர் இந்த புத்தகத்தை தலைமை உரையில் முழுக்க திறனாய்வு மிக சிறப்பாக செய்துவிட்டார். நான் அவருடைய தலைமை உரை என்று நினைத்தேன். அவர் முக்கியமாக இந்த சேஞ்ச் அலி புத்தகத்தை பற்றி மிக சிறப்பாக நான் கவனிக்காத பல விஷயங்களை கூட மிக அருமையாக எடுத்து சொன்னார்கள்.
உலகளாவிய சந்தைகளில் நமக்கு தெரியும், பங்குச்சந்தை, புல்லியன் என்று சொல்லுகிற தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள், கமாடிட்டி காப்பர், ஜிங்க், நிக்கல், அது தவிர க்ரூட் ஆயில், இவையெல்லாம் வந்து உலக நாடுகள் எல்லாவற்றிலும் நடக்கிற பெரிய வியாபாரங்கள். இந்த எல்லா வியாபாரங்களையும் விட மிக அதிகமாக நடக்கிற வியாபாரம் கரன்சி ட்ரேடு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கரன்சி இருக்கிறது. பங்குச்சந்தையை விட, க்ரூட் ஆயிலை விட, தங்கத்தை விட ஒவ்வொரு நாளும் ஏழு ட்ரில்லியன் டாலர் அளவிற்கு வர்த்தகம் நடக்கிறது. ஒரு ட்ரில்லியன் என்பது லட்சம் கோடி, ஒரு டாலர் என்பது தொண்ணூறால் பெருக்கிக் கொள்ள வேண்டியது. தொண்ணூறு லட்சம் இன்ட்டு செவன் என்கிற அளவிற்கு ஒவ்வொரு நாளும் முந்நூற்றறுபத்தைந்து நாட்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரமும் உலகத்திலே ஏதாவது ஒரு நாட்டிலே தொடர்ந்து நாணயங்கள் வாங்க விற்கப்படுகின்றன. எவ்வளவு வேண்டுமானாலும் விற்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கலாம் என்கிற அளவிற்கு ஹை லிக்விடிட்டி இருக்கிற ஒரு சந்தை. குறிப்பிட்ட அளவிலே பெரிய விடயங்களை விற்றுவிட முடியாது, வாங்கிவிட முடியாது என்று சொல்கிற போது கரன்சிகளை பொறுத்தவரை அப்படி இல்லை. எல்லா கரன்சிகளுக்கும் இல்லை. குறிப்பாக கரன்சி என்று சொன்னால் அமெரிக்க டாலர், ஐரோப்பாவினுடைய யூரோ, ஜப்பானுடைய யென், இது மூன்றும் தான் உலகத்தில் கோலோச்சி கொண்டிருக்கிற முதல் மூன்று இடங்களில் இருக்கிற, முதலாவதற்கும் இரண்டாவதற்கும் பெரிய இடைவெளி இருக்கிற யூஎஸ் டாலர் தொடங்கி மற்றவை நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஏழு ட்ரில்லியன் டாலர் ஒரு நாளைக்கு வர்த்தகம் நடக்கிறது என்றால் இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபி நாலரை ட்ரில்லியன் தான். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார மதிப்பு, ஒரு ஆண்டு மதிப்பு நாலரை ட்ரில்லியன் என்கிற பொழுது உலகத்திலே ஒரு நாளைக்கு வர்த்தகம் நடக்கிற கரன்சியினுடைய தொகை ஏழரை ஏழு ட்ரில்லியன் என்பதை ஒப்பிட்டு பார்த்தால் உலகத்திலே இந்த நாணய வர்த்தகம் எவ்வளவு பெரிய வர்த்தகம் என்பது புரிய வரும். இது இப்போது இருக்கிற இந்த ஏழு ட்ரில்லியனிலிருந்து ஆண்டு ஒன்றுக்கு தொடர்ந்து பத்து புள்ளி ஆறு சதவீதம் வளர்ந்து கொண்டே போகும் என்பது தான் எதிர்பார்ப்பு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விடயத்தைத்தான் திரு முஸ்தபா அவர்கள் மிக எளிமையாக எழுதியிருக்கிறார். தமிழர்களுக்கு ஒரு கொடையாக கொடுத்திருக்கிறார். திரு ஷாநவாஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல இதை குறித்து விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிற முதல் புத்தகம் தமிழ் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம்.
உலகத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள், ஆனால் நூற்றி ஐம்பது விதமான நாணயங்கள் தான் இருக்கின்றன என்று திரு முஸ்தாஃபா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் பல நாடுகளில் வேறு நாடுகளுடைய நாணயங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை படித்தபோது எனக்கு கிடைத்த உணர்வு, இந்தியா மிக பரந்த நாடு, இந்தியர்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. சிங்கப்பூர் போன்ற ஒரு நாட்டில் இருப்பவர்களுக்கு, தாய்லாந்தில் இருப்பவர்களுக்கு, மலேசியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த நாணயம் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதெல்லாம் உள்ளீடாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றன. அந்த விதத்திலே இது ஒரு தகவல் புத்தகம் அல்ல, இது ஒரு ஆவணம் மட்டுமல்ல, இது ஒரு வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டிய, உலகத்தில் பல்வேறு இடங்களில் மக்கள் வாழ்கிற முறைகளை புரிந்து கொள்வதற்கு மிக உதவியாக இருக்கிற புத்தகம் என்று நான் நினைக்கிறேன். இப்பொழுது எதற்காக இவை தேவை என்று சொன்னால், ஏற்றுமதியாளருக்கு வேற்று நாணயங்கள் தேவை, இறக்குமதியாளர்களுக்கு அது கிடைக்கின்றன, ரிசர்வ் வங்கிகளுக்கு பல்வேறு நாடுகளுடைய நாணயங்கள் தேவை, Corporates, foreign direct investment, foreign institutional investors, foreign portfolio investment என்று வெளிநாடுகளில் முதலீடு செய்பவர்களுக்கு தேவை. அது தவிர வியாபாரிகளுக்கு தேவை, தனிநபர்களுக்கு தேவை, சுற்றுலா செய்பவர்களுக்கு. இவைதான் இந்த நாணயங்களுக்கான தேவைகள். இதிலே நாணயத்தை தனிநபர்கள் வாங்குவது விற்பது சிங்கப்பூரில் நடக்கிறது. அந்த விற்பனையில் ஐயா முஸ்தபா அவர்கள் பல ஆண்டுகளாக ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருடைய நினைவாற்றல் எனக்கு வியப்பாக இருக்கிறது. இந்த புத்தகத்தை சிராங்கூன் டைம்ஸில் எழுதச் சொல்லி கேட்டார்களா அல்லது அவர்களாக எழுதினார்களா, எது நடந்திருந்தாலும் அது சிறப்பு. காரணம், நேரடியாக பார்த்தவர்கள் அவற்றை பதிவு செய்ய வேண்டியது மிக அவசியம். இப்படிப்பட்ட விஷயங்கள் அவருடைய நினைவடுக்குகளிலிருந்து இப்பொழுது தாள்களுக்கு நகர்ந்து விட்டன. இனி ஆவணமாக தொடர்ந்து உலகத்திலே அது கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. வீட்டில் வயதான பெரியவர்கள் இருந்தால், பழங்கதைகள் இருந்தால் கேட்டு எழுதிவிடுங்கள் என்பதுதான் எனக்கு இவற்றை படித்தபோது தோன்றிய ஒரு விடயம். கா காரணம், நாம் பலரும் யூகிக்க முடியாத, கேட்டறிந்திராத பல தகவல்களை அவருடைய நினைவிலிருந்து அவர் இதில் எழுதியிருக்கிறார். திரு பேராசிரியர் அவர்கள் சொன்னது போல, சேஞ்ச் அலி என்று என்னுடைய புத்தகம், எனக்கு இந்த புத்தகத்தை ஷாநவாஸ் அவர்கள் சொன்னபோது, இது என்ன சேஞ்ச் அலி என்று சொல்லுகிறார்களே, இது என்ன புத்தகம் என்று என்னால் யூகிக்கவே முடியவில்லை. சேஞ்ச் என்பது மாற்று, ஆலே ஏஎல்எல்இஒய் ஆலே என்பதைத்தான் தமிழிலே அலி, அதை எப்படி ஆலே என்பதை எழுதுவது என்று அலி என்று எழுதுகிறார்கள் என்று நினைக்கிறேன். தொடக்கத்திலே அது ஒரு சந்திலே நடந்திருக்கிறது. சந்து என்றால் குறுகிய ஒரு தெருவிலே வியாபாரம் நடந்திருக்கிறது. அது குறித்து இந்த புத்தகத்திற்கு இப்படி ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார். அதுக்கு பேர் மாற்று சந்து என்று தமிழில் என்று முஸ்தபா அவர்கள் சொல்லுகிறார்கள்.
முஸ்தபா அவர்களுடைய கொடை பற்றியும் அவர் கல்விக்கு செய்கிற பல்வேறு கொடை, இலக்கியத்திற்கு செய்வது, சமயத்துக்கு செய்வது, தமிழில் பல்வேறு சமய நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அது ஒரு பெரும் கொடையாக நினைக்கிறார்கள். இலக்கியத்திற்கும் நிறைய செய்கிறார்கள். ஷாநவாஸ் அவர்கள் இதை அவர்கள் சொல்ல கேட்டு எழுதியிருக்கிறார்கள். எழுத்து நடை மிக சிறப்பாக, படிப்பதற்கு லகுவாக, பல நல்ல புதிய சொற்களை, நாம் அதிகம் தமிழகத்தில் பயன்படுத்தாத தமிழ் சொற்களை அயலகத்தில் பயன்படுத்துவது பற்றி தெரிந்திருக்கிறோம், இவற்றில் பார்க்க முடிகிறது. அவற்றையும் நான் ரசிக்கிறேன். முஸ்தபா எழுதுவதற்கு முழு தகுதியானவர். காரணம், அவர் அனுபவப்பட்டிருக்கிறார், பார்த்திருக்கிறார், செய்திருக்கிறார். இதை சிங்கப்பூரில் தொடங்கியவர்களில் ஒருவராக இருக்கிறார். அதனால் அவரால் உலகளாவிய நாணய மாற்று வியாபாரத்தை கணிக்க முடிகிறது. அவர் சில இடங்களில் தைரியமாக கணிக்கிறார், இதன் போக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று. ஆனால் அவர் சொல்வதிலே ஒரு கணிப்பு, மின்னணு பணப்பரிமாற்றம் வந்துவிட்ட காரணத்தினால் இந்த தொழில் போக போக குறைந்துவிடும் என்பது அவருடைய கணிப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. அவருடைய நினைவாற்றலை சொல்வதென்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் நடந்த சிலவற்றை அவர் படித்ததை சொல்லுகிறார். இந்த பண பரிமாற்றத்தின் சிங்கப்பூரினுடைய தேவைக்கு முக்கிய காரணமாக இருப்பது, தாய்லாந்திலிருந்து பலர் வந்து அங்கே வேலை செய்கிறார்கள், மலேசியாவிலிருந்து வந்து பலர் வேலை செய்கிறார்கள், சீனாவிலிருந்து பலர் வந்து வேலை செய்கிறார்கள். அவர்களெல்லாம் இங்கே வேலை செய்து செய்கிற சம்பாத்திய பணத்தை அவரவர்கள் நாட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டும். ஆக இது ஒரு பெரிய வேலையாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சிங்கப்பூரில் சம்பாதிப்பதை ஆஸ்திரேலியாவில் முதலீடு செய்கிறார்கள், இது மலேசியாவில் முதலீடு செய்கிறார்கள். இப்படியாக இவர்கள் ஒரு சிறிய நாடு, சிங்கப்பூர் என்பது ஒரு ஐநூற்றி எண்பது ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஐநூற்றி முப்பது பில்லியன் டாலர் எக்கானமி, உலகத்தினுடைய மொத்த எக்கானமியில் கிட்டத்தட்ட அரை சதவீதம் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரே ஒரு பில்லியன் டாலர் எக்கானமியாக இருந்த சிங்கப்பூர் இப்பொழுது ஐநூற்றி முப்பது பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. அதனால் இவர்களுக்கு இந்த நாணய மாற்றிலே பல விடயங்கள் நடந்திருக்கின்றன. இது ஒரு அன்ரெகுலேட்டட் மார்க்கெட். இப்பொழுது பெரிய நிறுவனங்கள் செய்வதற்கு வங்கிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த சுற்றுலா பயணிகளும் மற்றவர்களும் மாற்றுவதற்கு சாதாரண நபர்களைத்தான் அணுக வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சந்தையிலே இவர் தொழில் தொடங்கி அதை விரிவு செய்திருக்கிறார். இப்பொழுது ஹாங்காங் உள்ளிட்ட பல இடங்களில் இவருடைய கடைகள் இருக்கின்றன. இவர் என்ன சொல்லுகிறார், இந்த யாராவது கொண்டு வந்து பணத்தை கொடுத்தால் அதை மாற்றி கொடுப்பது என்பது ஒரு மளிகை கடை போல, ஒரு துணிக்கடை போல கிடையாது. யார் வருகிறார், எவ்வளவு கொடுக்கிறார் என்று கணிக்க வேண்டும். அரசாங்கம் நம்மை பிடித்து கொள்ளும். ஏனென்றால் இதில் பல பிரச்சனைகள் வரும் என்று சொல்லுகிறார்கள். ஹவாலா பற்றி திரு ராஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல, நானும் ஹவாலா என்றால் நம்முடைய புழக்கத்திலே பேசிக்கொண்டிருப்பதை வைத்து அது ஒரு தவறான கடத்தல்காரர்கள் செய்கிற ஒரு பிரச்சனையாகத்தான் நம்மளுக்கு திரைப்படங்களும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றன. ஹவாலா என்பது ஒரு நாட்டிலே பணத்தை கொடுத்து விட்டு மற்றொரு நாட்டிலே வாங்கி கொள்ளுகிற நேர்மையான முறை.
ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒவ்வொரு நாடும் தங்கள் நாட்டில் இருக்கிற பணம் தங்களுக்கு தெரியாமல் வெளியே போகக்கூடாது என்பதற்காக தடை விதித்து விட்டார்கள். அதனால் தடை செய்யப்பட்டதை செய்வதால் அது இல்லீகல். மற்றபடி அபாலா என்ற சொல்லுக்கு ஆற்றிலே போட்டு குளத்திலே எடுப்பது போல இந்தியாவில் போட்டு துபாயில் எடுப்பது, சிங்கப்பூரில் கொடுத்து விட்டு இந்தியாவில் வாங்கி கொள்வது என்பது நடந்திருக்கிறது. அதற்கு உண்டியல் என்ற ஒரு வாய்ப்பும் இருந்திருக்கிறது. நாணயத்தை சுந்தரர் வெட்டியது போல ரூபாய் தாள்களை வெட்டி இருக்கிறார்கள். இந்தி சிங்கப்பூர்லேருந்து இங்கே பணத்தை அனுப்ப வேண்டும் என்றால் அவர்கள் மொத்த பணத்தையும் ரெண்டாக வெட்டி ஒரு பகுதியை அனுப்பிவிட்டு அது தொலைந்து போனால் போகட்டும், ஆனால் அது தொலைந்து போகாமல் போய் சேர்ந்து விட்டால் அடுத்த பகுதியை இன்னொரு தபாலில் அனுப்புவது, அது இரண்டையும் சேர்த்து கொண்டு போய் கிழிந்த நோட்டு என்று வங்கியில் மாற்றிக்கொள்வது. இதையெல்லாம் நம்மால் நமக்கு புரியவும் இல்லை. நம்மால் முதல்ல ஒரு ரூபாய் நோட்டை கிழிப்பதை நம்ம அதையே பத்து வாட்டி தூக்கி பார்ப்போம். அதில் செலஃபோன் டேப்பெல்லாம் ஒட்டியிருக்கும், ஒரு வெட்டுவார்கள் என்று இது போன்ற சுவாரஸ்யங்கள் தான் இவருடைய இதில் இருக்கிறது. அது தவிர இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போகிறவர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போய் கொடுப்பதற்கு ஆட்களை வைத்திருப்பார்கள். அந்த ஆட்கள் பணத்தை கொண்டு போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் யாராவது அவர்களை அடிப்பார்கள், பிடுங்குவார்கள், கொன்று விடுவார்கள். சுடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இதற்காக இவர்களுடைய கால் சட்டையில் பெரிய பை வைத்து அதற்குள்ளர கட்டுக்கட்டாக பணத்தை வைத்து அது தெரியாமல் இருப்பதற்கு லுங்கி கட்டிக்கொண்டு இடுப்பில் பணத்தை கட்டிக்கொண்டு, இதையெல்லாம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படியெல்லாம் ஒரு தொழில், எவ்வளோ தொழில் இருக்குது நிம்மதியாக செய்கிறதுக்கு. ஐயா முஸ்தாஃபா போய் இதில் ஒரு பெரிய மார்ஜின் இருப்பதாகவும் அவர் அதை சொல்லவில்லை. இந்த தொழிலை செய்கிறார். அது தவிர பல்வேறு நாடுகளிலிருந்து வருகிற நாணயங்கள், அந்த நோட்டுகள் செல்லுமா செல்லாதா என்று பார்ப்பது மிகப்பெரிய வேலை. அவற்றை இவரெல்லாம் வந்து அதை தொட்டு பார்த்தே என்ற போதே டக்குன்னு தூக்கி தூக்கிடுவாராம், அங்கேருந்து அப்படி தூக்கிடுவார். இது எத்தனை ரூபாய் எண்ணி கொண்டிருப்பது, இதை மாற்றி கொண்டிருப்பது, ராவோடு ராவாக விடிய விடிய எண்ணி காலையில் தூங்க போவார்கள் என்பது போன்ற வரலாறை எல்லாம் இவர் பதித்திருக்கிறார். இப்பொழுது தோல் பை வந்து விட்டது. அதில் ட்ராக்கிங்காக சிப் வைத்திருக்கிறார்கள். பணத்தை யாரும் எடுத்துக்கொண்டு போனாலும் கண்டுபிடிக்கலாம் என்று எழுதியிருக்கிறார். ஆனால் பையை தூக்கி போட்டு விட்டுத்தானே பணத்தை எடுத்துக்கொண்டு போவார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் ரூபாயில் சிப்பு வச்சா தானே ஐயா பிடிக்கலாம், நீங்கள் பையில் சிப்பு வச்சு எங்களால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது.
வரல, அந்த படம் தெரியாது, வருகிறது, விரைவில் வருகிறது.
ஆ விரைவில் வருகிறதா? சரி. பல வேலைகளை சொல்லுகிறார். சிங்கப்பூர் ஒரு அற்புதமான நாடு. ஐநூற்றி எண்பது square kilometre, G D P five forty seven பர்சன்டெல்லாம் சொல்லிட்டேன் நான். சிங்கப்பூர் வெள்ளி, இவர்களுடைய பயன்பாட்டில் பல சொற்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. சிங்கப்பூர் டாலர் என்று சொல்வதில்லை தமிழர்கள், அதை வெள்ளின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உங்களை யாருக்கா தெரிஞ்சால் கையை தூக்குங்க. கடான்னா என்னன்னு தெரியுமா?
கடான்னா ஆஸ்திரேலியன் டாலர், பச்சை அமெரிக்கன் டாலர், வெள்ளை இங்கிலாண்டோட பவுண்டு, இது போல போல கோடு வேர்ட்ஸ் வைத்துக்கொண்டு இவர்கள் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் வெள்ளி இப்பொழுது ஒன்று புள்ளி ரெண்டு, ஒரு டாலருக்கு ஒன்று புள்ளி ஒரு ரூபா முப்பது பைசா மாதிரி சிங்கப்பூர் டாலரை கொடுத்தா ஒரு யூஎஸ் டாலர் வாங்கிடலாம். ஆனால் தொண்ணூறு ரூபாய் கொடுத்தால்தான் ஒரு அமெரிக்க டாலரை வாங்க முடியும். இந்த இடத்துல நான் யோசித்தேன், அப்போது சிங்கப்பூர் ரொம்ப வளமான நாடா, இந்தியா அவ்வளவு மோசமா, நாம் உலகத்தின் நாலாவது பெரிய பொருளாதாரம், நாம் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கோம். சிங்கப்பூர் எவ்வளோ ஒரு ஐநூற்றி எண்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் என்பது நம்முடைய திருச்சி அளவு இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது அவ்வளோ பெரிய நாடா என்ற சிந்தனை வந்தது. இதில் பல நாடுகள் பல்வேறு வேலைகள் செய்கிறார்கள். கரன்சி என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் என்ன தாக்கங்களை கொடுக்கிறது, அது உயர்ந்தால் என்ன ஆகும், இறங்கினால் என்ன ஆகும் என்று பார்க்கிற பொழுது அங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. சிங்கப்பூருடைய ஒட்டுமொத்த பொருளாதாரம் எவ்வளவோ அதை போல் மூன்று மடங்கு அவருடைய import export, three hundred percent அவருடைய ஜிடிபியை போல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்கிற போது அவர்களுக்கு அந்நிய செலாவணி அந்த டாலர் மதிப்பு மிக முக்கியம். இப்போ நம்ம நாட்டில் ரிசர்வ் வங்கி இருக்கிறது. ரிசர்வ் வங்கி மானிட்டரி பாலிசி மூலமாக இந்திய பொருளாதாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அவர்கள் மானிட்டரி பாலிசி இன்ஸ்ட்ருமெண்ட் என்று பயன்படுத்துகிற ஆயுதம் இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்தியாவில் மிக முக்கியமாக கட்டுப்படுத்த வேண்டியது பணவீக்கம், வட்டி விகிதம். சிங்கப்பூருக்கு அது அந்த பிரச்சனை கிடையாது. சிங்கப்பூருக்கு டாலர் மதிப்பு மாறினால் மிகப்பெரிய பிரச்சனை வந்துவிடும். நாற்பது சதவீதம் நுகர்வுப் பொருட்கள் வெளியிலேருந்து வரணும். ஒரு காலத்தில் குடி தண்ணீர் கூட வந்து கொண்டிருந்தது, எல்லாம் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவர்களுக்கு அது தேவை. அதனால் அவர்கள் மற்ற எதையும் கவலைப்படாமல் அந்த டாலர் மதிப்பை மட்டும் அவர்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை அவருடைய மானிட்டரி அத்தாரிட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. டொமஸ்டிக் கன்சப்ஷன் நம்ம இந்தியாவில் இருபத்தி மூன்று சதவீதம் வெளிநாடை சார்ந்திருக்கிறோம். முக்கியமாக கச்சா எண்ணெய், அப்புறம் தங்கம், பிற பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம். ஆனால் அவர்கள் நாற்பத்தி நாலு சதவீதம் அப்படி இருக்கிறார்கள் என்பதை கவனிக்கிறேன் நான். அப்புறம் ஒரு டாலர் மதிப்பு அதிகமாக இருந்தால் ஒரு நாடு வீக்கா என்றால் இல்லை. இப்போ ஜப்பானுடைய கரன்சி ஸ்ட்ராங்காக இருக்குது, எக்கானமி வீக்காக இருக்குது. வெனிசுலாவை பற்றி நான் பார்த்தேன். ஆனால் இங்கே சொல்ல வர்றதுக்குள்ளார நைட்டு நைட்டாக என்னமோ நடந்திருக்காங்க. வெனிசுலாவில் கைதெல்லாம் செய்திருக்கிறார்கள். அங்கே இருக்கிற கரன்சி வந்து நேர் எதிராக இருக்குது, ஜப்பானுக்கு எதிராக இருக்குது. ஸ்ட்ராங் கரன்சி பட் வீக் எக்கானமிங்கிற மாதிரி. இங்கே கரன்சி ஒரு எனேபிளர் தான், அது ஒரு பொருளாதார இன்ஜின் இல்லை என்கிற ஒரு தகவல் இருக்கிறது. இப்போ சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேஷியா எல்லா நாடுகளுக்கும் இந்த கரன்சி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளார ரெண்டு பெரிய ஃபினான்ஷியல் புயல் அடிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் ஒன்று, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒன்று. இப்போ ரூபா டா அந்த டாலர் மதிப்பு நம்மளை ரொம்ப பாதிக்கலை. நாம் பெட்ரோல் கூட இப்போ ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை தெரியலை. ஆனால் மலேசிய ரிங்கெட் வந்து நாற்பது சதவீதம் விழுந்திருக்கிறது. இப்போ மலேசியாவிலேருந்து வந்து சிங்கப்பூரில் சம்பாரித்தவங்க பணத்தை மலேசிய ரிங்கெட்டாக வச்சுருந்தாங்கன்னா திடீர்னு அவங்களுடைய ஒரு லட்ச ரூபா வந்து அறுபதாயிரம் ஆயிடுது. தாய் பட்டு ஒரே சமயத்தில் அந்த பொருளாதார பிரச்சனையில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சது. இந்தோனேஷியன் டாலர் எண்பது சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போது அவர்களுக்கெல்லாம் அப்போ தான் நினச்சேன், நம்ம பாரதத்தில் வாழுறது எவ்வளோ பிரமாதமாக இருக்குது, இந்தியாவில் இருக்கிறது நமக்கு இந்த டாலர் கரன்சி எது எல்லாமே நமக்குள்ளே நம்மளால் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் பொருளாதாரமாக இருக்கிறோம் என்பதை நான் நினைத்தேன். அப்போது ஒரு முறை அந்த பிரச்சனை வந்தபோது மலேசியாவுடைய மகாதீர் வந்து கேட்டிருக்காரு சிங்கப்பூர்கிட்ட, உங்கள் டாலரையும் எங்கள் டாலரையும் பிக் பண்ணிக்குவோமா, இது ஒரு முறை இருக்கிறது, இது அதுவும் ஒரே மாதிரி நாம் வைத்துக்கொள்வோமா என்று சிங்கப்பூர் ஒத்துக்கொள்ளவில்லை. இவருடைய புத்தகத்தில் பல தகவல்கள் இப்படி கிடைக்கின்றன, சுவாரஸ்யமாக இருக்கின்றன. உண்டியல், ஹவாலா போன்ற விஷயங்களும் இருக்கின்றன. எப்படி எல்லாம் இவர்கள் செய்தார்கள் என்பது இருக்கிறது. கொலையெல்லாம் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு பெரிய பிரச்சனையை வந்து ஜப்பான் சிங்கப்பூரில் இருந்து வெளியில் போகிறாங்க. ஜப்பான் வந்து ஒரு புதுவிதமான கரன்சியை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுடைய நாட்டு வாழைமர நோட்டு, நமக்கெல்லாம் ரூபாய்னா ரூபா தான், வாழைமர நோட்டு என்று ஒன்று வந்திருக்கிறது, வருகிறது. முடிச்சிடுறேன். வாழைமர நோட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஐநூறு பில்லியன் டாலர் ஒர்த்தான வாழைமர நோட்டு இரநூறு டன், ஒரு டன்னுன்னா ஆயிரம் கிலோ, இரநூறு டன் ரூபா நோட்டை கப்பலில் ஏற்றி அழிக்கிறதுக்காக கொண்டு போயிருக்கானுங்க. நமக்கு ஒரே ஒரு பணமதிப்பு நீக்கமே ஐநூறு ஆயிரமே நமக்கு ஒரு மாதிரி தடுமாறி போயிட்டோம், கொடுத்துட்டு வாங்கிக்கலான்னதை. இவங்க ரூபாய்களை பல முறை விளையாண்டு பார்த்துருக்கிறார்கள். ஆக சிங்கப்பூர் என்ற மிக வளரமாக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நாட்டிலே தமிழர்களுடைய மொழி அங்கே தேசிய மொழியாக இருக்கிறது. அந்த தேசத்தின் வளர்ச்சியில் தமிழர்கள் பங்களித்திருக்கிறார்கள். அதில் முஸ்தபா போன்றவருடைய பங்களிப்பும் இருக்கிறது. நாணயம் முக்கிய பங்காற்றுகிறது அவர்கள் பொருளாதாரத்தில். அது குறித்த ஒரு ஆவணத்தை சிறப்பாக எழுதியிருக்கிற திரு முஸ்தபா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அப்படி ஒரு புத்தகத்தை தமிழில் கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறேன். அதை சாத்தியமாக்கிய ஷாபாஸ் அலி அவர்களையும் பாராட்டி வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி.
மிகச் சிறப்பான பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நமக்கு வந்து ஒரு விருந்து வைக்கிற மாதிரி ரொம்ப அழகாக எடுத்து வந்து கொடுத்தார். இப்போ வெளியிட்ட நூல்கள் எல்லாமே இங்க முகப்புல வந்து வாசல் முகப்புல உங்க எல்லாருக்கும் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. யாருக்கு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கி பெற்று செல்லலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி ரொம்ப சிறப்பாக அதுல இருக்கக்கூடிய நுட்பமான செய்திகளை எடுத்து சொன்ன சோம வள்ளியப்பன் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேஞ்ச் அலி நூலினுடைய சிறப்பு பிரதியை பெற்றுக்கொள்ளுமாறு சிங்கப்பூர் தமிழ் பண்பாட்டு மைய தலைவர் அருண் மகிழ்நன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்பு பிரதியை கொடுக்குமாறு நூலாசிரியர் முஸ்தபா ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.